வணக்கம் நண்பர்களே! இந்த பதிவில் நம்ம ரோஜா செடிக்கு தேவையான ஒரு முக்கியமான சத்துங்க. அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு நம்ம வீட்டில் பயன்படுத்திட்டு தூக்கி போடக்கூடிய ஒரு பொருளை வச்சு தான் அந்த சத்தை அதை ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம். எப்போவுமே நம்முடைய ரோஜா செடி நல்லா பச்சையமாக இருக்கும்னா அதுக்கு மெக்னீசியம் சத்து நம்ம கொடுப்போம். அதே போல் நல்லா வந்து வளர்ச்சி அடைஞ்சு நல்லா தண்டு உரிச்சியாக வளரணும் அப்படின்னா நம்ம அதுக்கு கால்சியம் சத்து இருக்கக்கூடிய உரங்களை கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரஜன் சத்தும் கொடுக்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா செடிகள் வந்து நல்லாவே வளர ஆரம்பிக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வந்து பொட்டாசியம் சத்து குறைஞ்சிது அப்படின்னா நம்முடைய ரோஜா செடியினுடைய இலைகள் வந்து அந்த எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுருங்கி அப்படியே வந்து பழுத்து பழுத்து போக ஆரம்பிக்கும். அதே போல் வரக்கூடிய கொழுந்துகளும் வந்து கருகி கருகி போகும். ஸோ கருகி போகிறதுக்கு ஒரு விதமான காரணமாகவும் இதை நம்ம சொல்லலாம், இந்த சத்து குறைபாட்டை. அதனால் இந்த வீடியோ பதிவில் பொட்டாசியம் சத்தை எப்படி நம்ம ஜீரோ காஸ்ட் ஃபெர்டிலைசராக நம்ம இதில் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் நம்முடைய ரோஜா செடிக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று சாயங்காலம் பார்த்திங்கன்னா நேற்று மாலை நேரத்தில் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த செடியினுடைய அந்த மொட்டு பார்த்திங்கன்னா அப்படியே மொட்டாக தாங்க இருந்தது. இப்போ மார்னிங் இப்போ நான் காலை நேரத்தில் எடுக்கிறேன், நல்லா விரிஞ்சிருச்சு பாருங்கள். ஒரே நைட்டு தான் இந்த அளவுக்கு மாறிடுது. இன்றைக்கி சாயங்காலம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிங்க் பிங்க் வித் ஒயிட் கலரில் மாறிடும். இந்த செடியோடைய வீடியோ நான் போன இதுலேயே வந்து ஃபுல்லாக சொல்லியிருக்கிறேன். வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் போய் செக் பண்ணி பாருங்கள். சரி, இன்றைக்கி நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த தர்பூசணியோட தோல் தாங்க. நான் சாப்பிட்டுட்டு தூக்கி போடக்கூடிய இந்த தர்பூசணியுடைய தோல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பொட்டாசியம் சத்து அதிக அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்லக்கூடிய நிறையா சத்துக்கள் இதில் இருக்குது. இதை நம்முடைய செடிகளுக்கு பயன்படுத்துகிறப்போ பொட்டாசியம் சத்து மட்டும் இல்லாமல் நம்முடைய செடிகளுக்கு வெயில் அடிக்கிற நேரத்தில் நல்லா ஒரு குளிர்ச்சியை தரும். இது நம்முடைய செடியினுடைய வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பொதுவாக பொட்டாசியம் சத்து கொடுக்கறதுக்கு சாம்பலை பயன்படுத்துவோம். சாம்பலுக்கு பதிலாகவும் நீங்கள் வந்து இந்த ஒரு தர்பூசணி ப பழத்தை வந்து நம்முடைய செடிகளுக்கு கொடுக்கலாம். சரி, இதை நான் எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்னா இதை வந்து நான் நேற்றே வந்து ஊற வச்சுட்டேங்க. ஒரு நாள் பார்த்திங்கன்னா ஒரு இருபது மணி நேரம் கிட்ட வந்து நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் ஊற வச்சு கூட வந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நான் ஒரு நாள் நல்லா ஊற வச்சுட்டு இதை குட்டி குட்டி பீஸாக வெட் வெட்டி நாம் வந்து அதுக்கப்புறம் நான் கிரைண்ட் பண்ணிவிட்டு நான் செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா வந்து இந்த தோலில் தான் அதிக அளவில் வந்து பொட்டாசியம் சத்து இருக்குது. அதனால் வந்து நம்ம இந்த தோலை வந்து நமக்கு முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்முடைய செடிகளுக்கு கொடுக்குறப்போ இன்னுமே வந்து இதனுடைய சத்து வந்து அதிக அளவில் கிடைக்கும். இந்த தர்பூசணி தோலை நான் சின்ன சின்ன பீசஸாக வந்து நான் கட் பண்ணிக்கிறேங்க. நல்லா ஒரு நாள் ஊறினங்காட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. நம்ம அரைச்சோம் அப்படின்னா வந்து ஈஸியாக அரை விட்டுரும். நீங்கள் அதுவே வந்து அதே அன்றைக்கே வந்து கட் பண்ண அன்றைக்கே நீங்கள் அரைச்சிங்கன்னா அரைக்க முடியாது. ஆனால் தண்ணியில் ஊற வச்சு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக அரைக்கவும் முடியும். சரி, நம்ம இதை ஆட்டுக்கல்ல சேர்த்துக்கலாம்.
இதை நான் அரைக்க அரைக்க பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆல்ரெடி இது வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிற ஒரு பழம் தான். அது மட்டும் இல்லாமல் தண்ணீர்லேயும் ஊற வச்சங்காட்டி நல்லா தண்ணீரை உறிஞ்சி வச்சுருக்கும் போல் நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. என்னால் அரைக்கவே முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் அதை எடுத்து நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு திரும்பவும் அரைச்சி அரைச்சங்காட்டி தான் அரைக்க முடிஞ்சுது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு டார்க் க்ரீனாக வித்து வித்து ப்ரௌன் கலர் சேர்ந்து எப்படி இருக்கும் அப்படி அந்த கலரில் வந்து நல்லாவே அதனுடைய சத்து வந்து இந்த தண்ணீரில் இறங்கி இருந்தது. நமக்கு பார்க்குறதுக்கு தெளிவாக தெரிஞ்சுது. பாருங்கள் நீங்களே. நான் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துகிட்டு திரும்பவும் வந்து அதை போட்டு அரைச்சங்காட்டி தான் என்னால் கொஞ்சம் ஈஸியாக அரைக்க முடிஞ்சுது. ஆனால் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் விட்டுருந்தது. மறுபடியும் ஒரு தடவை எடுத்து இந்த தண்ணீரை பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் திரும்பவும் இன்னொரு தடவை அரைச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக என்னால் அரைக்க முடிஞ்சுது. கடைசியாக ஒரு துவையல் அரைச்சா என்ன மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துட்டேங்க. பாருங்கள், அவ்வளோதான். இதையும் நாம் தண்ணீரோட கலந்து செடிகளுக்கு கொடுத்துடலாம். இது நல்ல ஒரு உரம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நான் தனியாக கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நாம் இப்போ ரெடி பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற வச்ச அந்த தண்ணீர், அந்த ரிமைனிங் இருக்கிற தண்ணீர். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைக்கிறப்போ ஃபில்டர் பண்ண தண்ணீர், அதுக்கப்புறம் இந்த சட்னி துவையல் மாதிரி இருக்கக்கூடிய இந்த தர்பூசணியுடைய துவையல். இந்த மூணையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒன்றா கலந்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் தண்ணீர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நம்ம எல்லா செடிகளுக்குமே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ என்னுடைய ரோஜா செடியினுடைய மண் பகுதி நல்லா ஈரமாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக ஊற்றினா கூட அது நல்லா எல்லா பகுதிகளுக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடுது. அதனால் நீங்கள் ஆல்ரெடி தண்ணீர் விட்டு வச்சுருந்தீங்கன்னா ஈஸி, எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். சரி, நான் என்னுடைய எல்லா செடிகளுக்குமே இந்த ஒரு உரத்தை கொடுத்துட்றேன். எல்லாத்துக்குமே பொட்டாசியம் சத்து குறைபாடு இனி வராது அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் தர்பூசணி இனிமேல் வாங்குவீங்கன்னு நினைக்கிறேன். இருக்கக்கூடிய தர்பூசணியை நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி உரமாக தயாரித்து உங்களுடைய செடிகளுக்கு பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.